ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கணவர்கள் ஒரு திருமணமாகி கொஞ்ச நாள் கழிச்சு மனைவிக்கும் எனக்கும் எந்த விதமான தாம்பத்தியமும் இல்லை, அவளுக்கு அதுல விருப்பமே இல்லைன்னு சொல்றா, எப்படி இந்த தாம்பத்திய வாழ்க்கையை நான் சரி பண்ணிக்கிறது, இதனால எங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னு புலம்புறீங்க. இதுல சிம்பிளா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கிட்ட வந்து உடலுறவுல ஈடுபடணும் அப்படின்னா ஒரு ஆணால சடனா முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். மனதளவுல அவன் ரெடி ஆகலைன்னா கூட ஒரு உடல் உறவை அவனால கொடுக்க முடியும். ஆனா ஒரு பெண்ணினுடைய உடலும் மனதும் அது மாதிரி படைக்கப்படலை. ஸோ திருமணமானதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் அவங்களை என்ன பண்ணிருக்கும் அப்படின்னா மனதளவுல பாதிச்சிருக்கும். உங்களுக்கு மேல ஒரு வெறுப்பு உண்டாயிருக்கும். ஆர் அவங்களுடைய ஹெல்த் ரிலேட்டடா உடல் ரீதியா எதனா பாதிப்புகள் இருக்கும். ஸோ அதனால என்னன்னா அவங்களால மனதளவுலையும் தயாராகி வர முடியாத சூழ்நிலையில இருப்பாங்க. ஸோ அந்த மன சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு உக்காந்து பேசி அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, எதனால இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் பொறுமையா ரெண்டு பேரும் கலந்து ஆலோசிச்சு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா இதை சரி பண்ணிக்க முடியும். சரி, நன்றி.